Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடி கிருத்திகை அன்று எழுத வேண்டிய முருக மந்திரம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். நமக்கு வெளியில் சொல்ல முடியாத எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கிறது. அந்த கஷ்டங்களுக்கு எல்லாம் விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்றால் இறைவனின் பாதங்களை பற்றி கொள்வதுதான் ஒரே வழி. கலியுகத்தில் இருக்கும் கஷ்டங்களை உடனடியாக போக்கக்கூடிய கடவுள் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நாள் என்றால் அது இந்த ஆடி கிருத்திகையை சொல்லலாம். குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணம் நடக்கவில்லை, திருமணம் நடந்தும் குடும்பத்தில் குழப்பம் இருக்கிறது, கணவருக்கு வருமானம் இல்லை, நல்ல வேலை இல்லை, கடன் சுமை, இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாக வேண்டும் என்று நாளைய தினம் முருகப்பெருமானிடம் மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். விரதம் இருக்க முடியும் என நினைப்பவர்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் நிச்சயம் உங்கள் பிரார்த்தனை பலிக்கும். நம்மை நாமே வருத்தி கொண்டு ஒரு நாள் முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கும்போது அந்த விரதத்திற்கு உண்டான பலன் நிச்சயம் கிடைக்கும். நமக்கு நாமே வருத்தத்தை கொடுத்து கொள்ளும் போது கர்ம வினைகள் தானாக குறையும். அப்போது நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தானாக குறையும். இதுதான் வழிபாட்டிலும் விரத முறைகளிலும் மறைந்திருக்கும் சூட்சமம். 29/7/2006, அதாவது இன்று ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமானை நினைத்து விரதம் பின்பு நான் சொல்லக்கூடிய முறையில் உங்களுடைய பிரார்த்தனையை செய்யுங்கள். நிச்சயம் அந்த பிரார்த்தனை கூடிய சீக்கிரத்திலேயே நிறைவேறும். முருகப்பெருமான் என்றால் நம் நினைவுக்கு முதலில் வருவது கந்தசஷ்டி கவசம். கடுமையான விரதம், பெரிய வேண்டுதல் இருக்கிறது என்பவர்கள் இந்த கந்தசஷ்டி கவசத்தை ஆடி கிருத்திகை என்று 36 முறை படிக்க வேண்டும் என சொல்லப்பட்டுள்ளது. 36 முறை இந்த கந்தசஷ்டி கவசத்தை நீங்கள் ஆடி கிருத்திகை என்று படித்துவிட்டால் உங்கள் கஷ்டம் அன்றோடு தீர்ந்தது என்று முடிவு கட்டிக்கொள்ளலாம். இன்றைய அவசர சூழ்நிலையில் இதெல்லாம் சாத்தியம் கிடையாது. கந்தசஷ்டி கவசத்தை ஒரு முறை படிப்பதே சிரமம் என நிச்சயம் நாம் எல்லோருமே யோசிப்போம். இருந்தாலும் ஒரு முறையாவது அந்த கந்தசஷ்டி கவசத்தை நாளை படிக்க வேண்டும். முடியாதவர்கள் தொலைபேசியில் டிவியில் ஒலிக்க விட்டாவது ஒரு முறை இந்த கந்தசஷ்டி கவசத்தை காதால் கேளுங்கள். நிச்சயம் புண்ணியம் கிடைக்கும். இது தவிர சுலபமான 3 மந்திர வரிகளை நாம் பார்க்க போகிறோம். முருகனுக்கு சக்தி வாய்ந்த வார்த்தைகள் இவை. முருக மந்திரம்: ஓம் சரவண பவ, வேலும் மயிலும் துணை, சக்திவேல் காக்க. இந்த 3 மந்திரத்தை 36 முறை எழுதினாலே கந்தசஷ்டி கவசத்தை 36 முறை உச்சரித்த பலன் உங்களுக்கு கிடைத்துவிடும். ஒரு கோடு போட்ட நோட்டு, கோடு போடாத நோட்டு ஏதோ ஒன்று எடுத்துக்கொள்ளுங்கள். பேப்பர் கசங்கி இருக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. ஒரு சிவப்பு நிற பேனாவை எடுத்து அந்த நோட்டில் 36 முறை இந்த மந்திரத்தை எழுதுங்கள். 36 முறைக்கு மேல் எத்தனை முறை எழுதினாலும் தவறு கிடையாது. ஆனால் கட்டாயம் 36 முறை எழுதும்படி பார்த்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானை நினைத்து நாளைய தினம் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு உங்கள் கஷ்டம் தீர வேண்டும் என இந்த எளிமையான மந்திரத்தை எழுதினாலே போதும், உங்களுக்கு வேண்டிய வரத்தை அந்த முருகப்பெருமான் கொடுத்து விடுவான். நம்பிக்கை இருந்தால் முயற்சி செய்து பாருங்கள். நல்லதே நடக்கும் என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.